இந்த வீடியோவின் உள்ளடக்கம் எனது அறிவையும் அனுபவத்தையும் பிரதிபலிக்கிறது. எனது தனிப்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொள்வதை நோக்கமாக கொண்டாலும், வழங்கப்பட்ட தகவல்கள் பொதுவான தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. பகிரப்பட்ட ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்கள் தொழில்முறை ஆலோசனை அல்லது நிபுணர் ஆலோசனைக்கு மாற்றாக இல்லை என்பதை நினைவில் கொள்ளவும். பூமி சூரியனை நீள்வட்டப் பாதையில் சுற்றுகிறது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. சந்திரனும் பூமியை நீள்வட்டப் பரப்பில் சுற்றுகிறது, ஆனால் அதே மேற்பரப்பில் அல்ல. ஆனால் பூமியின் சுற்றுப்பாதையின் மேற்பரப்பில் இருந்து 5 டிகிரி சாய்வில். பூமியின் சுற்றுப்பாதையை சந்திரன் சுற்றி வருவதால் சந்திரனின் சுற்றுப்பாதை பூமியின் சுற்றுப்பாதையை இரண்டு புள்ளிகளில் வெட்டுகிறது. இந்த இரண்டு புள்ளிகள் ராகு மற்றும் கேது. வடக்கு முனையில் வெட்டும் புள்ளி ராகு மற்றும் தெற்கில் வெட்டும் புள்ளி கேது ஆகும். சந்திரனின் சுற்றுப்பாதை 5 டிகிரியில் சாய்ந்திருப்பதால் ராகுவும் கேதுவும் ஒரே குறுக்கு புள்ளியை சந்திக்க 18 ஆண்டுகள் மற்றும் 6 மாதங்கள் ஆகும். அதாவது சுமார் 18 ஆண்டுகள் ஆகும். எனவே ராகு மற்றும் கேதுவின் குறுக்கு புள்ளி சூரியனைச் சுற்றி வர 18 ஆண்டுகள் ஆகும்.